வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நீங்க நெம்புகோலா இருந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய யூபிஐ ஐடி கியூஆர் கோட் இதுதான். நந்தன் ஒரு படங்க. அந்த படத்தை ஒருத்தர் பாராட்டுறாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய தமிழ் தேசியம்தான் வேணும் அப்படின்னு பேசுறவரு. அதுக்கு யாரை கூப்பிட்டுருக்காரு அப்படின்னா, தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பேரே வச்சுக்க கூடாது, தமிழ்நாடுங்கிறது இந்தியாவோட ஒரு சின்ன பகுதி அப்படின்னு சொல்றவரை கூப்பிட்டுருக்காரு. அதுதாங்க நம்ம ரங்கராஜ் பாண்டே, வேற யாரு? இப்படி இந்திய தேசியமும் தமிழ் தேசியமும் ஒரே இடத்துல உட்கார்ந்து நந்தன் படத்தை பாராட்டுறாங்களாமா. ஏன்பா படத்தோட பேரே நந்தன்னு வச்சதுக்கு அப்புறம் இந்திய தேசம் இதை பாராட்டும்னு நம்பி தமிழ் தேசியம் அவங்கள கூப்பிட்டுருக்காங்க பாத்தீங்களா? இது எப்படின்னு தெரியல. தமிழ் தேசியமும் இவங்களை ஏன் கூப்பிட்டுருக்குன்னா, வாங்கின காசுக்கு வஞ்சகம் இல்லாம கூவணும்ல, அதுக்குத்தான். இந்த நந்தன் படம் என்ன சொல்லுதுன்னா, பட்டியலினத்தவர்கள் ஜெயிச்சாலும் அந்த சேர்ல உட்காரக்கூடாது. இது நடந்துட்டு இருக்கா? ஆமா, நடந்துகிட்டே தான் இருக்கு. இது எங்க நடந்துட்டு இருக்கு? தமிழ்நாட்டுல. எந்த தமிழ்நாட்டுல? பெரியார் பிறந்த தமிழ்நாட்டுல. பெரியார் பிறந்த தமிழ்நாட்டுல இது நடக்கலாமா அப்படின்னு பாண்டே கேட்டிருக்காரு. ஆனா இந்த கேள்விய நேரா சீமான பார்த்து தாங்க கேட்டிருக்கணும். ஏன் அவரை பார்த்து கேட்கலன்னு தெரியல. ஏன்னா அவரு தான் இங்க தமிழ் தேசியம், இங்க சாதியே இல்ல, எல்லாரும் தமிழர்கள் அப்படின்னு சொல்றாரு. சொல்ற அவரு மலையாளியா பீகாரியா பத்தி நமக்கு அந்த கவலை இல்ல. ஆனா அவர் அப்படி சொல்றாரு. ஆனா இத சொன்ன பாண்டேக்கு அந்த தகுதி இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இவர் அந்த கேள்விய பெரியார பத்தி கேக்குறாருல, அதே கேள்வியை நம்ம பாண்டைய பத்தி கேட்போமே. பெரியார் மண்ணால ஜாதியை ஒழிக்க முடியல, சரிதாங்க, ஒத்துக்கிறேன். நீங்க தான் எல்லா இந்துக்களும் ஒண்ணு சேருங்க, எல்லா இந்துக்களும் ஒண்ணு கூடுங்கன்னு சொல்லுவீங்களே, அந்த இந்துக்கள் யாரு? நம்ம எல்லாரும் இந்துக்கள், இந்து மதத்தை காப்பாத்த நம்ம எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லுவீங்களா, அந்த இந்துக்கள் யாரு? நீங்க கேட்டீங்கல்ல, அந்த இந்து யாருன்னு நான் சொல்லட்டுமா? அந்த படத்துல ஜெயிச்சார்ல அவர் ஒரு இந்து. அந்த நாற்காலியில உட்காரக்கூடாதுன்னு சொன்னவர் அவர் ஒரு இந்து. இப்படி நீங்க சொல்ற இந்து தான் ஜெயிச்ச ஒரு இந்துவை உட்காரக்கூடாதுன்னு சொல்றாரு. இந்த இந்து மதத்தை காப்பாத்தே தீருவேன்னு நின்னுட்டு இருக்கிற ரங்கராஜ் பாண்டே இதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? ஆனா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? சீமான் வந்தா இதெல்லாம் ஒழிச்சிருவாருங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முன்னோட்டமா தான் அவரோட தாடிய இவர் வழிச்சிட்டு வந்திருக்காரு. சீமான் தாங்க சேவ் பண்ணிட்டாரு, நான் அக்டோபர் ரெண்டுல தான் சேவ் பண்ணுவேன், ஏன்னா அன்னையோட தமிழ்நாட்டுல மது ஒழிஞ்சிரும் அப்படின்னு அவர் நம்புறாரு. அதாவது அந்த அளவுக்கு நக்கலா பேசுறாராம். இந்த உத்தரகாண்ட்ல வீட்டுக்குள்ளே பார் வச்சுக்கலாமுங்க. அட நீங்க எதுக்குங்க கஷ்டப்பட்டு மதுக்கடைக்கு போய் குடிக்கிறீங்க? வீட்டுக்குள்ளே பார் வச்சுட்டா முடிஞ்சு போச்சுல, குடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே மட்டும் வைக்கலாம். இப்படி தாங்க கஷ்டப்பட்டு உத்தரகாண்ட் மது ஒழிச்சிருக்கு. இந்த சாராய சேல்ஸ்ல இந்தியாலே நம்பர் ஒன் மாநிலம் எதுன்னு கேட்டா உங்களுக்கு தெரியுமா? அட ஒரு யோகி ஆண்டுட்டு இருக்கிற மாநிலமான உத்தரப்பிரதேசங்க.
எந்த உத்தரப்பிரதேசம்? இந்துக்களின் தலைநகரான அயோத்தி இருக்கிற உத்தரப்பிரதேசம். மதுவை பூர்ணமா ஒழிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுல தாங்க டாஸ்மாக்கு கண்ணா பின்னான்னு இருக்குது. ஆனா நம்ம சீமான் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பிராந்தி கடை, சாராய கடை அப்படி எந்த கடையும் இருக்காது. பேரை மாத்திக்குவாரு, கல்லு கடை அப்படின்னு. ஏங்க இந்த கல்லை குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வேலை செய்ய வேலை செய்யன்னு தூண்டி விடும், நல்லா படிக்க தோணும். ஏன்னா இந்த கல்லு அப்படிங்கிறது சத்து டானிக். இப்பேற்பட்ட கல்லு கடை அப்படின்னு போர்டை மாத்திடுவாரு. அதான் சீமானோட வேலை. அதே மேடையில தாங்க ராஜ்முருகன், சமுத்திரகனி, நம்ம சசிகுமார் எல்லாரும் இருக்காங்க. சினிமாக்காரங்க உள்ளபடியே வந்தாங்க. இவங்க கிட்ட எல்லாம் சிக்கனா என்னதான் பண்றது? ராஜ்முருகன் தெளிவா ஒரு வார்த்தையை சொன்னாருங்க. தமிழ்நாட்டுல பார்ப்பனர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா சீமான் ஃபர்ஸ்ட் வந்து நிப்பாரு அப்படின்னு. வஞ்ச புகழ்ச்சி கேள்விப்பட்டிருக்கேன் இது. ஆனா இது வஞ்சகத்தோட வஞ்சகமே இல்லாம புகழறது. அட்டகாசமா வச்சு செஞ்சுட்டாரு. பாண்டேக்கு பிரச்சனை சீமான் கிடையாது, ராஜமுருகன் தான். ஏன்னா ராஜமுருகன் உண்மையான கம்யூனிஸ்ட். சீமான் யாருங்க? அது ஒரு போலி கம்யூனிஸ்ட், போலி தமிழ் தேசியம், உண்மையான ஆர்எஸ்எஸ். ஒரே மேடையில பாண்டேவும் சீமானும் இருந்துட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்க முடியுங்க. அதை ப்ரூவும் பண்ணி காமிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குமே நம்ம மானுடர்கள் மேல மாறாத காதல் இருக்குது. ரெண்டு பேருமே சமத்துவத்தை மட்டும்தான் பேசுவாங்க. அது பாண்டே ஒருபடி மேல போய் சட்டத்தின் முன் மட்டும் இல்ல, சனாதனத்தின் முன்னும் அனைவரும் சமம்னு பேசுவாரு. நம்ம சீமான் என்ன தெரியுமா பேசுவாரு? என் தமிழ் தேசிய ஆட்சியில் அனைவரும் சமம் அப்படின்னு பேசுவாரு. வழக்கம் போல பாண்டே வந்து சீமான சிக்க வச்சுட்டு போயிருக்காருங்க. எதுல தெரியுமா தமிழ்தாய் வாழ்த்த ஸ்டார்ட் பண்ணாங்களாம். அது வழக்கம் போல எங்க முடியுமோ அங்க முடியலையா, அது வாட்டு போய்கிட்டே இருக்குதான். தம் திராவிடன் அப்படிங்கிற வார்த்தையை தூக்கி தமிழன்னு போட்டுட்டாரு. சீமான் புரட்சி பண்ணி மாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சீமான் வந்தா எல்லாத்தையும் மாத்திடுவாரு. தா முதல்ல தமிழ் தாய் வாழ்த்த மாத்திட்டாரு. ஏங்க மிஸ்டர் ரங்கு, தேசிய கீதத்துல ஒரு வார்த்தை வருதே திராவிட அப்படின்னு, அதையும் மாத்திட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா? ஓ, அப்பவும் இதே மாதிரிதான் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரே ஜாலியா பேசுவீங்களா நீங்க? நீங்களே நினைச்சாலும் சீமான் தொட மாட்டாரு. ஏன்னா நீ வேறு அவன் வேறு அல்ல, இருவரும் ஒன்றுதான். சொல்ல போனா ரெண்டு பேருமே ரெட்டை குழல் துப்பாக்கி தான். உங்க தோட்டாக்கள் எல்லாமே மெய் தோட்டாக்கள் அல்ல, எல்லாம் பொய் தோட்டாக்கள் தான். ஏன்னா ரெண்டு பேருமே பொய்ய மட்டுமே யோசிக்காம அடிச்சு விடுற ஆளுங்க. அதுலயும் நீங்க கொடுக்குற டேட்டா பேஸ் எல்லாம் சில நேரத்துல எடுத்து பார்த்தோம்னா நமக்கே கிருகிருன்னு சுத்திரும். சாம்பிளா ஒன்னு சொல்லட்டுமா? நம்ம சித்தர்கள்லாம் ஜடா முடியும் ஜடா தாடியும் வச்சிருந்தாங்க.
அம்புட்டு அறிவுங்க. வளர்ற மசுர அறிவுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நீயும் ஒண்ணுதான். அந்த மயிருக்குள்ள சீமானுக்கு இருக்கிறது மூளைன்னு நம்பிட்டு இருக்கிற சீமானும் ஒண்ணுதான். ரெண்டு மொத்தத்துல ரெண்டு பேத்துக்குமே ஆறாத அறிவு இல்லை. உடனே ரெண்டு பேர்ல யாராவது கோவப்பட்டு எனக்கு சிக்ஸ்த் சென்ஸ் இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதைய வச்சு உண்மையா சொல்லுங்க. வழக்கம் போல அடிச்சு விடாதீங்க. நந்தன் குழுவுக்கு பாராட்டுகள். உண்மையாமே நல்ல படங்கள் எடுத்திருக்கீங்க, கண்டிப்பா பாராட்ட வேண்டியதுதான். அதுக்காக எவன் கூப்பிட்டாலும் போய் நின்றாதீங்க. இவெல்லாம் பாராட்ட கூப்பிடலைங்க. இந்த சீமானும் பாண்டேவும் சேர்ந்து நந்தனை பாராட்டுவாங்க அப்படின்னு நம்ம நம்புறது பெரிய தப்பு. ஏன்னா நந்தனார் அப்படிங்கிறதே அரசியல், இங்க நந்தனும் அரசியல் தான். நீங்க சொன்ன நாற்காலியில உட்கார விடாம பண்ணது இந்துதான், உட்காராம இருந்ததும் தமிழர் தான். ஏன் இதுல திராவிடம் வரலையா அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த திராவிடத்தோட நூறு ஆண்டுல அவரை ஜெயிக்க வச்சோம். ஆனா ரெண்டாயிரம் ஆண்டு அவரை உட்கார விடல. கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி அவரை உட்கார விடல. ஏன்னா இந்துவாக இருந்தாலும் தமிழராக இருந்தாலும் அதுதான் நிலைமை. அப்போ திராவிடனா மாறினா ஜாதி போயிருமா அப்படின்னு கேக்குறீங்களா? எந்த திராவிடனும் தன்னோட பேருக்கு பின்னாடி ஜாதியை போடல, போடவும் விரும்பல. இத இந்த நூறு ஆண்டுகள்ல ஒழிச்சிருக்கோம். ஜாதிய மனநிலைய ஒழிப்போம். அதுக்குள்ளேயே தான் இந்துவும் தமிழனும் எல்லாரும் வந்துடுறாங்களே. பாப்போம், கண்டிப்பா ஜெயிப்போம். இங்க நம்ம ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா இதுதான் மானுட விடுதலை. நந்தன் குழுவுக்கு நன்றி. ஆனா உங்களை வாழ்த்துறோன்னு கூப்பிட்டு வச்ச அந்த குழு தான் சரியில்லை. அவங்க வெட்டியா பேசிட்டு இருப்பாங்க, நம்ம சீரியஸா பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.